வெளிநாட்டில் இருந்து இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கக்கூடிய மற்றவர்களுக்கும் இந்த காணொளியை பகிர்ந்து கொள்ளுங்கள். காரணம், அங்கிருந்து பார்ப்பவர்களுக்கு இந்த ஒரு விடயம், முதலாவதாக நான் சொல்ல போகின்ற விடயம் என்றது மிக முக்கியமான ஒரு சம்பவம். குறிப்பாக இலங்கை தமிழர் ஒருவருக்கு வந்து அங்கு நடந்தேறிய ஒரு பயங்கரமான சம்பவத்தை பற்றி தான் இந்த காணொலியில நான் பகிர இருக்கின்றேன். ஆகவே இது விழிப்புணர்வு சார்ந்து நீங்கள் பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்படி என்ன சம்பவம் நடந்திருக்கின்றதை வந்து நீங்கள் இந்த காணொலியில பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதே சமயம் இரண்டாவதாக நாங்கள் பார்க்க போகின்ற செய்தி உங்களுக்கு தெரியும். ரணில் விக்ரமசிங்க அவர்களினுடைய கைதினை தொடர்ந்து பல முன்னாள் ஜனாதிபதிகள் வந்து ஒரு சிறிய பயத்துடன் இருக்கின்றார்கள் என்றே சொல்ல முடியும். அடுத்த கைது யாருடையதாக இருக்கும் என்கின்ற மாதிரியாக. ஆனால் தற்பொழுது அடுத்ததாக இரண்டு ஜனாதிபதிகள் அதிரடியாக கைது செய்யப்பட இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. யார் அவர்கள், எதற்காக கைது செய்யப்பட போகின்றார்கள் என்கின்ற விவரங்களும் கூட வெளியாகி இருக்கின்றது. அது என்னன்றதை வந்து இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இன்றைக்கு இலங்கை தமிழர்கள் பலர் இலங்கையை விட்டு வெளிநாடுகள்ல வந்து வாழ்ந்து கொண்டு வருகின்றீர்கள். குறிப்பாக கனடா, பிரான்ஸ், லண்டன் அப்படி என்று சொல்லி ஏகப்பட்ட நாடுகளில் வந்து பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். குறிப்பாக சொல்லப்போனால் பல காரணங்களுக்காக இலங்கையை விட்டு புலம்பெயர்ந்து வெவ்வேறு நாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் எல்லாருமே இலங்கை தமிழர்களாக, குறிப்பாக ஈழத்தமிழர்களாக இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலைமையில இவ்வாறான ஒரு ஈழத்தமிழருக்கு தான் அங்கு வந்து ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்கின்றது. பயங்கரம் என்றதை விட ஒரு அதிர்ச்சியான ஒரு சோகமான சம்பவம் என்று கூட சொல்ல முடியும். குறிப்பாக சொல்ல போனால் ஒரு கணவன் மனைவி இருக்கின்றார்கள். இந்த சம்பவம் நடந்தது வந்து கனடாவில. இந்த கணவன் மனைவியினுடைய பெயர் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அமலதாஸ் மரியதாசன் மற்றும் ஜூடின் பாசில் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் தான். அமலதாஸ் கணவன், ஜூடின் வந்து மனைவி. இவர்கள் இருவரும் 1993ஆம் ஆண்டுல இலங்கையில இருந்து கனடாவுக்கு புலம்பெயர்ந்து செல்கின்றார்கள். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அவர்கள் கனடாவிலே வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள். கனடாவில ஒன்டாரியோ மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஸ்காப்ரோ எனப்படக்கூடிய இடத்துல தான் இவர்கள் வந்து வாழ்ந்து வருகின்றார்கள். இவர்களுக்கு ஒரு மகன் இருக்கின்றார், டேனியல் அமலதாஸ் அப்படின்னு சொல்லி 19 வயது இருக்கக்கூடிய ஒரு மகன் இவர்களுக்கு இருக்கின்றார். அவர் கனடாவிலேயே தான் பிறந்தவர், அங்கேயே வளர்ந்தவர். இப்படி இருக்கக்கூடிய இந்த சமயத்துல, அதாவது ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி, இந்த மாதம் 21ஆம் தேதி தான் இந்த சம்பவம் நடந்தேறி இருக்கின்றது. அன்றைய தினம் ஒரு வியாழக்கிழமையும் கூட இந்த தம்பதியினர், இந்த கணவனும் மனைவியும் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், ஒரு 2 மணி அளவில் ஸ்காப்ரோ டவுன் சென்டரில் இருக்கக்கூடிய ஷாப்பிங் மால் ஒன்றுக்கு எதிரே வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் ஒரு சில பொருட்களை வந்து வாங்கி கொண்டிருந்திருக்கின்றார்கள். இப்படி வாங்கி கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே திடீரென்று அந்த இடத்துக்கு போலீசார் மற்றும் மருத்துவ உதவிக்குழுவினர் என்று சொல்லி வந்திருக்கின்றார்கள். வந்து அவர்கள் அந்த ஷாப்பிங் மாலுக்குள்ளே சென்றிருக்கின்றார்கள். அப்படி செல்கின்ற சமயத்திலே இவர்கள் என்ன நினைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த ஷாப்பிங் மால்ல யாரோ ஒருவருக்கு ஏதோ ஒரு ஆபத்து நிகழ்ந்திருக்கின்றது, அதற்காகத்தான் அந்த போலீசாரும் அந்த மருத்துவ உதவி குழுவினரும் வந்து அவர்கள் அங்கு சென்றிருக்கின்றார்கள் அப்படி என்று சொல்லி இவர்கள் நினைத்துக் கொண்டு இவர்கள் அந்த இடத்துல இருந்து என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் மீண்டுமாக தங்களுடைய வீட்டுக்கு சென்று விட்டார்கள். ஆனால் இதிலே மிக துயரமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, இவர்கள் அப்படி நினைத்துவிட்டு வீட்டுக்கு சென்றவர்கள் சற்றுமே எதிர்பார்க்கவில்லை. அது அவர்கள் என்று கிடையாது, அந்த இடத்துல யார் இருந்தாலுமே எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள் அந்த ஒரு சம்பவத்தை. இவர்களுக்கு தெரியாது என்ன அப்படின்னா, அந்த போலீசாரும் மருத்துவ உதவிக்குழுவும் சென்றதை பார்த்தவர்கள் அது என்ன சம்பவமாக இருக்கும் என்று ஊகித்தவர்களுக்கு வந்து தெரியாது அந்த இடத்திலே ஒரு இளைஞன் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றான், அந்த இளைஞன் வேறு யாரும் கிடையாது, தங்களுடைய மகனான டேனியல் என்றது வந்து அவர்கள் சற்றும் அறிந்திருக்கவில்லை அந்த ஒரு நேரத்துல. அதன் பின்னராக அவர்கள் வீடு திரும்பிய நிலைமையில அங்கு சென்று பார்த்தால் வீட்டிலே மகனை காணவில்லை. மகனை காணவில்லை என்றதுமே இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் மகனுக்கு தொலைபேசி அழைப்பு எடுக்கின்றார்கள். ஆனால் அந்த நேரத்துல மகனை அடைய முடியாது இருந்திருக்கின்றது. அதன் பின்னராக நீண்ட நேரமாகியும் மகனை காணவில்லை. சரி எப்படியோ வந்து விடுவார் என்கின்ற மாதிரியாக அவர்கள் இருக்கின்ற அந்த நேரத்துல மகன் வீட்டுக்கு வர வேண்டிய அந்த ஒரு நேரத்துல அந்த வீட்டுக்கு வந்ததுன்றது வந்து போலீசார் வருகின்ற சமயத்துல உண்மைக்குமே யாராக இருந்தாலும் திடீரென போலீசாரை பார்த்தால் ஒரு சிறிய பதற்றம் வரும், என்ன காரணத்துக்காக வருகின்றார்கள். அதே சமயம் மகனையும் காணவில்லை என்கிற சமயத்திலே ஒரு சிறிய பதற்ற நிலை உருவாகும். இவ்வாறு தான் இவர்களுக்குமே ஒரு பதற்றம் இருந்திருக்கின்றது. ஆனால் போலீசார் வந்துதான் இவர்களுக்கு அந்த சம்பவத்தை சொல்லியிருக்கின்றார்கள். அந்த ஒரு ஷாப்பிங் மால்ல உங்களுடைய மகன் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்கின்ற அந்த ஒரு விபரத்தை இந்த பெற்றோருக்கு வந்து போலீசார் தெரியப்படுத்துகின்றார்கள். இதன் பின்னராக உண்மைக்குமே இந்த ஒரு விடயத்தினை வந்து அது எந்த ஒரு பெற்றோராக இருந்தாலுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது காலையிலே பார்த்த மகன் ஒரு மாலை வேளையிலே உயிருடன் இல்லை என்றால் அது யாராக இருந்தாலுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மனநிலையாகத்தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த நிலத்தில தற்பொழுது ஏன் இந்த சம்பவம் 21ஆம் தேதி நடந்திருக்கின்றது, ஏன் இப்பொழுது சொல்கின்றீர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்பொழுது அந்த சம்பவத்துடன் தொடர்புபட்ட குற்றவாளிகள் என்று சொல்லி 2 நபர்களை கைது செய்திருக்கின்றார்கள். இதிலே இந்த கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பாக ஒரு அதிர்ச்சியை விளைவிக்கக்கூடிய, அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயம் என்ன அப்படி என்றால், அந்த 2 நபர்களும் 17 வயது இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்று சொல்ல முடியாது, 18 வயதுக்குட்பட்டவர்கள் சிறுவர்கள். ஆகவே 17 வயது இருக்கக்கூடிய ஒரு 2 இளைஞர்களைத்தான் போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள், அந்த துப்பாக்கி சூட்டு பிரயோக சம்பவத்தை மேற்கொண்டவர்கள் அப்படி என்று சொல்லி. ஆகவே இந்த ஒரு சம்பவத்தின் அடிப்படையில அவர்களின் அந்த இறந்த மகனினுடைய பெற்றோர்கள் சொல்லக்கூடிய விடயம் என்றது, தங்களுடைய மகனுக்கு எதற்காக ஏன் இப்படி நடந்தது என்று சொல்லி தங்களுக்கு தெரியவில்லை, என்ன காரணத்துக்காக தங்களுடைய மகன் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்றது எங்களுக்கு தெரியவில்லை. ஏதாவது பிரச்சனை தன்னுடைய மகனுக்கும் அந்த இளைஞர்களுக்கும் இடையில நடந்ததா, அல்லது வந்து உண்மைக்குமே அந்த இடத்துல சில பேர் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த இடத்துல அந்த துப்பாக்கி சூட்டு பிரயோகக்காரர்கள் வந்திருப்பார்கள், ஆனால் தவறுதலாக வேறு சிலர் வந்து அந்த துப்பாக்கி சூட்டுக்கு உள்ளாகுவார்கள் இல்லையா? அப்படி ஏதாவது இந்த டேனியலுக்கு வந்து நடந்ததா என்றது எதுவுமே பெற்றோருக்கு தெரியவில்லை. ஆனால் மகன் உயிருடன் இல்லை என்றது மட்டும்தான் அப்பொழுது வரைக்கும் அவர்களுக்கு தெரிந்த ஒரு உண்மை. வேறு எதுவுமே அவர்களுக்கு அறிந்திருக்கவில்லை. உண்மைக்குமே அவர்களுடைய பெற்றோர்கள் தங்களுடைய கவலையை சொல்கின்ற சமயத்திலே தூக்கம் இல்லாமல் பல நாட்களாக அவதிப்படுகிறதாக, அது உண்மைக்குமே எந்த ஒரு பெற்றோராலையும் மகன் இல்லை என்கின்ற அந்த விடயத்தை கடந்து வரவே முடியாது. தாங்கள் உயிருடன் இருக்கக்கூடிய அந்த காலப்பகுதியில வாழ வேண்டிய தங்களுடைய மகன் கையிலே இல்லை என்றது அவர்களால் கடந்து வர முடியாத ஒரு வேதனை. ஆகவே இன்றைய வரைக்கும் அவர்கள் வந்து உண்மைக்குமே மிகுந்த ஒரு வேதனையில இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே சமயம் அவர்களை பொறுத்த வரைக்கும் சொல்லக்கூடிய விடயம் என்றது, கனடா வந்து ஒரு பாதுகாப்பான நாடு, எங்களுடைய பிள்ளைகள் இங்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்று நாங்கள் நினைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டு வந்தோம். ஆனால் தற்பொழுது எங்களுடைய மகன் உயிருடன் இல்லை என்கின்ற ஒரு விடயத்தினை தான் அவர்கள் மீண்டும் மீண்டுமாக சொல்கின்றார்கள். உண்மைக்குமே அவர்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு நாங்கள் வார்த்தைகளை தேடவே முடியாது, வார்த்தைகளும் இல்லை அவர்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு. அவர்களாக ஒரு விடயத்தை ஏற்றுக்கொண்டு அவர்களாக ஆறுதல் அடைந்தால் மட்டுமே அது சாத்தியமே தவிர யாராலும் ஆறுதல் சொல்லி அவர்களை வந்து தேற்ற முடியாது. அப்படிப்பட்ட ஒரு துயரமான சம்பவம் தான் அந்த குடும்பத்துக்கு நடந்து இருக்கின்றது. ஆகவே தயவு செய்து இந்த புலம்பெயர்ந்த தேசங்கள்ல வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு முறையும் வெளியிலே செல்லக்கூடிய எந்த ஒரு நேர பொழுதாக இருந்தாலும் அவதானமாக இருங்கள். எப்பொழுதுமே விழிப்புணர்வுடன் செயற்பட்டுக் கொள்ளுங்கள். ஏனோ தானோ என்று நீங்கள் ஒரு அசண்டை இனமாக இருந்து விடாமல் எப்பொழுதுமே உங்களுடைய பாதுகாப்பு குறித்து நீங்கள் அவதானமாக, உங்களுடைய பிள்ளைகளினுடைய பாதுகாப்பு குறித்து அவதானமாக இருக்க வேண்டியது வந்து அவசியமாக இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான இந்த சம்பவத்தை வந்து அறிந்தவர்கள் அல்லது அங்கே நேரிலே பார்த்தவர்கள் யாராவது இருப்பீர்களாக இருந்தால் கனடாவிலிருந்து இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நீங்கள் உங்களுக்கு தெரிந்த விடயங்களை வந்து பகிர்ந்து கொள்ளலாம். இது தொடர்பான ஏனையவர்களும் வந்து இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் இரண்டாவதாக நாங்கள் பார்க்க இருக்கக்கூடிய விடயம், அண்மையிலே முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு அதன் பின்னராக அவர் பிணையிலே செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்துமே எல்லாருக்குமே தெரியும். இந்த நேரத்துல தற்பொழுது அடுத்ததாக இரண்டு முன்னாள் ஜனாதிபதிகள் வந்து கைது செய்யப்பட இருக்கிறதாக அதிரடியான கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றது. அது தொடர்பான தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த ஊழல் மற்றும் மோசடி சம்பவங்களுக்கு எதிராக பல சிவில் சமூக அமைப்புகளால ஒரு விடயம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதாகவும், அதாவது இந்த முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன மற்றும் கோட்டபாய ராஜபக்ஷ ஆகிய இந்த இரண்டு ஜனாதிபதிகளாலும் பொது சொத்துக்களை வந்து தவறாக பயன்படுத்திய பல சம்பவங்கள் தொடர்பாக அவர்கள் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் வந்து ஊழல் அல்லது லஞ்சம் விசாரணை ஆணையத்துல வந்து அவர்கள் தொடர்பாக முறைப்பாடு செய்ய இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக இந்த அமைப்புகள் வந்து சமீபத்துல தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் அவர்கள் செய்த அந்த மோசடி சம்பவங்கள் தொடர்பான தகவல்களை வந்து சேகரித்திருக்கிறதாகவும், ஆகவே அந்த தகவல்களை பயன்படுத்தித்தான் இந்த தொடர்பான முறைப்பாடுகளை ஆணைக்குழுவிலே வந்து சமர்ப்பிக்கிறதுக்கு அவர்கள் திட்டமிட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றது. குறிப்பாக இது அதனுடைய அடுத்த கட்டமாக அது தொடர்பாக தற்பொழுது வழக்கறிஞர்கள் அதற்கான தகவல்களை வந்து பகுப்பாய்வு செய்து வருகிறதாகவும் சொல்லப்படுகின்றது.
இதிலேயே குறிப்பாக இந்த மைத்ரிபால சிறிசேன அவர்கள் தனிப்பட்ட தலையீட்டில் மேற்கொள்ளப்பட்ட பல கட்டுமானங்களும் அதே சமயம் கோட்டபாய ராஜபக்ஷவினால் மேற்கொள்ளப்பட்ட பல மோசடி சம்பவங்களும் இந்த முறைப்பாடுகளுக்குள்ளே அடங்குவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த தகவல் வெளியானதை அடுத்து இவர்கள் மீது இவ்வாறு ஒரு முறைப்பாடுகள் இந்த சிவில் அமைப்புகளால் குற்றச்சாட்டு, அதாவது முறைப்பாடு முன்வைக்கப்பட இருக்கின்றது அப்படின்னு சொல்லி தகவல் வெளியானதை அடுத்து இது தொடர்பாக கருத்து தெரிவித்த பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபால என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், இது போன்ற முறைப்பாடுகள் உரிய ஆவணங்களுடன் அதற்கு உரிய தகவல்களுடன் தங்களுக்கு வந்து சமர்ப்பிக்கப்பட்டால் முறையான விசாரணைகளை நடத்தி தேவையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதாவது அவர்களினுடைய அந்த பதவிகள் என்றது வந்து இந்த சட்ட நடவடிக்கைகள்ல சிறிதுமே பாதிப்பை ஏற்படுத்தாது. உங்களுக்கு தெரியும், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே கைது செய்யப்பட்டிருந்தார். ஆகவே இவர்கள் முன்னாள் ஜனாதிபதிகள், இவர்களை வந்து கைது செய்ய முடியாது என்று யாருமே நினைக்க வேண்டியதில்லை. அவர்கள் தொடர்பான அந்த முறைப்பாடு நியாயமானதாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுடைய பதவிகள் பார்க்காமல் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்கின்றதனை வந்து அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில உண்மைக்குமே ரணில் விக்ரமசிங்க அவர்களினுடைய கைதினை தொடர்ந்து பலருமே அச்சத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தற்பொழுது நான் உங்களிடம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்றது, இந்த மைத்ரிபால சிறிசேன மற்றும் கோட்டபாய ராஜபக்ஷ அவர்கள் தொடர்பிலே முறைப்பாடுகள் வைக்கப்படுமாக இருந்தால் இவர்கள் கைது செய்யப்படுவார்களா? அப்படி கைது செய்யப்படுவார்களாக இருந்தால் இவர்களினுடைய வழக்கு விசாரணைகள் என்ன மாதிரியாக செல்லும்? இவர்களுக்குமே இதே மாதிரியாக வைத்தியசாலை நாடகங்கள் அப்படி அப்படி என்று சொல்லி நிறைய பிரச்சனைகள் போகுமா இல்லையா? என்ன நினைக்கின்றீர்கள் என்றதை வந்து உங்களுடைய கருத்து பார்வைகளை வந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். மற்றபடி இந்த காணொலி வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருப்பின் லைக் பண்ணுங்க. அது மட்டுமல்லாமல் இனியவர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.